அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் ஆஞ்சநேயர் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது குறி சொல்லலாம், வாக்கு சித்தி உண்டாக. ஜோதிடராக இருக்கிறவங்களுக்கு சொல்கிற ஜோதிடம் வந்து பலிக்கும். நம்ம சொல்கிற சொல்லு பலிச்சாலே வந்து அநேக காரியங்களை சாதிக்கலாம். அந்தளவுக்கு எடுத்த காரியத்தில் நல்லா வரவன், இந்த குறி சொல்கிறது வந்து நல்லா வர்றதுக்கும், வாக்கு வன்மை வாக்கு சொல்கிறது பலிக்கிறதுக்கும் இந்த ம இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி வரும்போது ரொம்ப அற்புதமான பலனை வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மந்திரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குறி சொல்கிற ஆஞ்சநேயர் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து பூஜை முறை எப்படி அப்படின்னா, ஒரு கும்பம் வந்து செஞ்சு வச்சுக்கிறேன். ஒரு தட்டில் வந்து பச்சரிசி பரப்பி அது மேலே வந்து இந்த கும்பத்தை நூல் சுற்றி அந்த கும்பத்தை வச்சு மஞ்சள் நூல் மஞ்சள் நூல் அதாவது மஞ்சள் தண்ணியை ஊற்றி பன்னீர் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி ஊற்றணும். ஊற்றி பச்சை கற்பூரம் கொஞ்சம் போடணும், ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்து போட்டு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு அதைத்தான் ஆஞ்சநேயரை வச்சு வழிபடணும். இந்த மந்திரத்தை இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். மாலையில் வந்து எட்டு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ள இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எல்லா விதத்துலையும் வந்து வாக்கு வன்மை உண்டாக, வாக்கு சித்தி கிடைக்கும். நம்ம வந்து குறி பார்க்குறவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, அருள் வாக்கு சொல்கிறவங்க, இந்த மாதிரி ஆளுகளுக்கு வாக்கு சொல்கிறது, வாக்கு சித்தி அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு பெரும் துணையாக இருந்து உதவி பண்ணுற மந்திரம் தான் இந்த ஆஞ்சநேயர் மந்திரம். இது வந்து இந்த இது நாற்பத்தெட்டுனா முறையாக நம்ம வந்து சொல்லி வரும்போது செல்வ வளம் பெருகும், பணம் பணம் பெருகும், எல்லா விதமான செல்வாக்கு கூட அதிகாரம் அந்தஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ இது வந்து இந்த மந்திரத்தினால சாதிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம் தான் இந்த குறி சொல்கிற ஆஞ்சநேயர் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த மந்திரத்தை சொல்லி பயன்பெறணும் அப்படின்றத வந்து நான் வந்து ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நம்ம எப்போ சொல்கிறதே, அதாவது வந்து சோழி பிரசன்னம் வந்து நான் சொல்லித்தரேன். அந்த சோழி பிரசன்னம் அப்படின்றது நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, ஒருத்தர் எதுக்காக வேண்டி வந்தார் அப்படின்றத ஒரு நல்லா நேராக பார்த்தது மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த சோழி பிரசன்னம் ரொம்ப அருமையான இது. அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட வந்து கற்றுக்குறங்க. அதே மாதிரி வந்து இரநூறு பக்கத்தில் வந்து இரநூறு பக்கம் கொண்ட ஒரு ஏட்டுச்சுவடியில் எழுதின ஒரு புத்தகம் வந்து தயாரிச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு அஷ்டகர்மம் முதற்கொண்டு தேவதா சித்தி முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. வசிய மந்திரம், மோகன மந்திரம், அஷ்டகர்மம், கணபதி, இப்படி வந்து எல்லா விதமான மந்திரம் எந்திரங்களையும் ஒவ்வொரு மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனை முறையும் அதில் இருக்குது. அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட வாங்கிக்கிறேங்க. அதே மாதிரி ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி நான் வந்து மாந்திரிக பயிற்சி நடத்துகிறேன். அதில் வந்து என்ன அப்படின்னா கணபதி சித்தம், காளி சித்தம் முத முதன்னு கொடுக்குறேன். காளியினுடைய அஷ்டகர்ம மந்திரம், கணபதியினுடைய அஷ்டகர்ம மந்திரம். இந்த இந்த சித்து எடுத்தாலே வந்து எல்லா விதமான தொழிலுக்கும் ஏற்றதாக அமையும். எல்லா விதமான மாந்திரிய காரியங்களை சாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு உன்னதமான பயிற்சி. இப்போ மந்திரத்தை பார்ப்போம். ஓம் பிரம்ம முகம், ஓம் விஷ்ணு முகம், ஓம் மகேஸ்வர முகம், ஸ்ரீ ராமதூதா, ஸ்ரீ அனுமந்தா, ரிங் ரிங் யங் மங் சங் ஐயம் கிளியும் சவும் நங் மங் சங் என் நாவின் மேல் வசிய வசிய சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து முறைப்படி காலையில் சொல்லுங்க நூற்றி எட்டு, மாலையில் நூற்றி எட்டு சொல்லுங்கள். அந்த மாந்திரிக பயிற்சி வேணுன்றவங்களாம் எனக்கு முன் அனுமதி சொல்லி பதிஞ்சுக்கிடுங்க. ஏன் அப்படின்னா வந்து எத்தனை பேர் வர்றாங்களோ அதை அந்த இதை வச்சுட்டே நம்ம வந்து அதை ஒரு இடம் தேர்ந்தெடுக்க முடியும். அப்படின்னா அந்த மாந்திரிக பயிற்சியோ இல்லை வந்து ஜோலி பிரசனமோ இல்லை வந்து மாந்திரிக புக்கு வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அதை வாங்கிக்கிடுங்க. இந்த மாந்திரிக பயிற்சி ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி நடக்குது. அதில் கலந்துக்கிறவங்க எனக்கு முன்னாடி சொல்லிடுங்க. அதே போல் வந்து இந்த ஆஞ்சநேயர் மந்திரம் வந்து ரொம்ப சிறப்பு மிக்கது. இந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் சொல்லி எல்லா நன்மைகளும் அடையணும். இந்த மந்திரம் வந்து ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். கொடுத்ததில் வந்து அவங்க வாக்கு சித்தியில் நல்ல ஒரு பெரிய ஆளுகளாக வந்திருக்காங்க. அஷ்டகர்மங்களை செய்கிறாங்க. எந்த எந்திரத்தை போட்டு கொடுத்தாலும் பழிக்கிற அளவுக்கு இந்த இதில் வந்து ஒரு இந்த ஆஞ்சநேயர் மந்திரம் வந்து அவ்வளோ அருமையாக பழிக்குது. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மந்திரத்தை வந்து நம்ம வந்து வெளியில் சொல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டு இந்த இதை நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேட்டுக்கிட்டு கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்கிடுங்க. இந்த சோழி பிரசன்னமும் இந்த புத்தகமும் இருந்தாலே ஒரு முழு மந்திரவாதியாக இருக்க இருக்கலாம் அப்படின்றது உண்மையான கருத்து. மிகவும் நன்றி, மிகவும் நன்றி.